வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷிலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி போராளிகள் நலன்புரி சங்கம் சேகரித்த பதினெண்ணாயிரம் கையெழுத்துகளுடனான மகஜர் இன்று ஜனாதிபதி செயலகத்தில் கையளிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா வாக்குறுதி அளித்தவாறு வடக்கு மாகாணத்துக்கு பல்வேறு திட்டங்களுக்கு பெருமளவு நிதி ஒதுக்கியுள்ளார் என்றும் அவருக்கு எமது வடக்கு மக்கள் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாக வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான வாதம் இன்று முதல் எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நடைபெறுகிறது. இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை ஆறு மணிக்கு நடைபெறும். எதிர்காலத்தில் எரிபொருளுக்கான வரி குறைக்கப்படும் என்று ஆளுங்கட்சியின் பிரதான அமைப்பாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார். உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல்கள் விசேட ஏற்பாடுகள் சட்டமூலத்தின் அரசியலமைப்பின் எழுபத்தி ஒன்பதாவது உறுப்புரிமைக்கு அமைய கௌரவ சபாநாயகர் ஜெகத் விக்ரமரட்ன நேற்று தனது கையொப்பத்தை இட்டு சான்றுரைப்படுத்தியிருக்கிறார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை திட்டமிடுவது தொடர்பில் கலந்துரையாட நாடாளுமன்றத்தில் உள்ள அரசியல் கட்சிகளின் பிரதிகள் இன்று தேர்தல் ஆணைக்குழுவுக்கு சென்றிருந்தார்கள். கல்விக்கு வரலாற்றில் இல்லாதவாறு அதிக தொகை இந்த முறை வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. உடுகம கோமதல தோட்டத்தில் Tamil இளைஞர் தோட்ட உத்தியோகத்தரால் மனிதாபிமானமற்ற முறையில் தாக்கப்பட்டு நாய்களை விட்டு துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளார். இதனை எம்மால் பார்த்துக் கொண்டிருக்க முடியாது. Tamil இளைஞன் சிங்கள உத்தியோகத்தரை இவ்வாறு தாக்கியிருந்தால் கலவரம் தோற்றம் பெற்றிருக்கும். ஆகவே முறையாக விசாரணை செய்து சட்டத்தை நடைமுறைப்படுத்துங்கள் என்று Tamil முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரிடம் நேற்று சபையில் வலியுறுத்தியிருந்தார். சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு பலம் படைத்தவர்களை மட்டும் பாதுகாக்கும் சட்டத்துக்கு இந்த அரசில் இடமளிக்கப்பட மாட்டாதென்று பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய கடந்த பதினாறாம் தேதி முல்லைத்தீவு நகர மண்டபத்தில் வைத்து தெரிவித்திருக்கிறார். கோதுமை மாவின் விலை குறைப்புக்கு அமைய அமைவாக வெதுப்பக உற்பத்திகளின் விலைகளை குறைப்பதற்கு வெதுப்பக உரிமையாளர்கள் சங்கம் இணங்கியிருப்பதாக அரசாங்கம் தெரிவிக்கிறது. ஒரு கிலோகிராம் கோதுமை மாவின் விலையை பத்து ரூபாவினால் குறைத்தது போதுமானது அல்ல என்று வெதுப்பக உரிமையாளர்கள் சங்கம் இதற்கு கருத்தை தெரிவித்துள்ளது.
நாடு முழுவதும் கடந்த ஒன்பதாம் தேதி அன்று ஏற்பட்ட மின்தடை குறித்து நடத்தப்பட்ட விசாரணையை தொடர்ந்து மின் பரிமாற்றத்தில் ஏற்பட்ட ஏற்றத்தாழ்வு காரணமாக இந்த மின்தடை ஏற்பட்டதாக அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. கிரீஸ் கொடுக்கல் வாங்கலில் எழுபது மில்லியன் ரூபாய் குற்றவியல் முறைகேடு நடந்ததாக குற்றம் சாட்டப்பட்டு Colombo மேல் நீதிமன்றத்தில் இன்று நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சாவுக்கு குற்றப்பத்திரிகைகள் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. மதுபோதையில் மல்லாவி பகுதியில் உள்ள அரச பாடசாலைக்குள் நுழைந்து மாணவிகள் முன்னிலையில் அநாகரிகமாக நடந்து கொண்டதாக கூறப்படும் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டார். தற்போது பணி இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ள அல்லது சேவையை விட்டு விலகி மீண்டும் பணியில் சேர்வதற்கு தீர்மானித்துள்ள அனைத்து காவல்துறை உத்தியோகத்தர்களுக்கும் காவல்துறை தலைமையகம் விசேட அறிவிப்பொன்றை விடுத்திருக்கிறது. இதன்படி அவர்கள் அனைவரும் போதைப்பொருள் பயன்பாட்டை கண்டறிவதற்கான மருத்துவ பரிசோதனைக்கு கட்டாயம் உட்படுத்தப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடமைக்கு செல்வதாக கூறி டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கி மற்றும் முப்பது தோட்டாக்களுடன் துபாய்க்கு தப்பிச் சென்ற பயிற்சி போலீஸ் கான்ஸ்டபிளின் ஆயுதங்கள் அவரது வீட்டின் பின்புறத்தில் புதைக்கப்பட்டிருந்த நிலையிலிருந்து மீட்கப்பட்டிருக்கிறது. முல்லைத்தீவு முள்ளியவளை முறிப்பு பகுதியில் குடும்பத்தரை கொலை செய்த குற்றச்சாட்டில் மூவர் போலீசாரினால் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டார்கள். யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பகுதியில் குடிநீர் என்று நினைத்து கல்சியம் கரைக்க பயன்படுத்தப்படும் ரசாயன போத்தலின் ஒரு பகுதியை பருகியதில் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். யாழ்ப்பாணம் திருநெல்வேலியில் உள்ள கலாசாலை கிராமத்தில் வசிக்கும் ராசன் மைக்கேல் என்ற எண்பத்தி மூன்று வயது முதியவர் குடிநீர் போத்தல் என்று நினைத்து ரசாயன போத்தலை குடித்து உயிரிழந்தார். யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை பகுதியில் மாமனும் மருமகனும் நேற்று மாலை கிணறொன்றிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கிறார்கள். கண்டியில் உள்ள விடுதியில் தங்கியிருந்த இந்திய பல்கலைக்கழக மாணவர்கள் குழுவில் ஒரு மாணவர் நீச்சல் தடாகத்தில் விழுந்து தலையில் பலத்த காயமடைந்து கண்டியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு உயிரிழந்து போனார். வவனியா மன்னார் பிரதான வீதியில் நேற்று இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் பலியானார். போலி விசாவை பயன்படுத்தி Canada வுக்கு தப்பிச் செல்ல முயன்ற தம்பதியொன்று கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து விமான நிலைய குடிவரவு மற்றும் குடியேழ்வு திணைக்கள அதிகாரிகளால் நேற்றிரவு கைது செய்யப்பட்டுள்ளார்கள். யாழ்ப்பாண பிரத்தைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடைய மனைவியும் நாற்பது வயதுடைய கணவனுமே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கட்டுநாயக்கா விமான நிலைய அதிகாரிகள் அதிகளவிலான வெளிநாட்டு சிகரெட்டுகளை சட்டவிரோதமாக இலங்கைக்குள் கடத்த முயன்ற ஒரு வெளிநாட்டவர் மற்றும் ஒரு பெண் உட்பட மூன்று நபர்களை கைது செய்திருக்கிறார்கள். இலங்கையின் பல பகுதிகளில் மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை இன்று முதல் எச்சரிக்கை மட்டத்தை விட அதிகரிக்கக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. இந்த ஆண்டில் இதுவரை ஒன்பது காட்டுத்தீ சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக வன பாதுகாப்பு திணைக்களம் தெரிவிக்கிறது.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையின் மீள் பரிசீலனை பெறுபேறுகள் நேற்று நள்ளிரவு வெளியிடப்பட்டிருக்கிறது. Colombo செட்டியார் தெருவின் இன்றைய தங்க விலை நிலவரப்படி இருபத்தி ரெண்டு கரட் தங்கம் இரண்டு லட்சத்தி பதிமூவாயிரம் ரூபாவாகவும் இருபத்தி ரெண்டு கரட் தங்கத்தின் ஒரு கிராம் இருபத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஆறு ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இந்திய செய்திகளில் இந்திய மீனவர்கள் மீது இலங்கை கடற்படை நடாத்தும் தாக்குதல்களை மத்திய மாநில அரசுகள் வேடிக்கை பார்ப்பதாக தமிழக மீனவர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். Tamil Nadu க்கு நிதி அளிக்க மறுக்கும் மத்திய அரசை கண்டித்து Chennai யில் இன்று திராவிட முன்னேற்ற கழக அணியில் உள்ள கட்சிகள் ஆர்ப்பாட்டம் நடத்துகின்றன. ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான இரண்டு மசோதாக்களை ஆய்வு செய்வதற்காக அமைக்கப்பட்டுள்ள நாடாளுமன்ற கூட்டுக்குழுவிடம் பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி முன்னாள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி யுயு லலித் தனது கருத்துக்களை தெரிவிக்க இருக்கிறார். உச்சநீதிமன்ற உத்தரவை மதிக்காமல் உத்தரப்பிரதேச மாநிலம் குஷி நகரில் உள்ள மசூதியின் ஒரு பகுதியை மாவட்ட நிர்வாக தரப்பில் புல்டோசர் கொண்டு இடிக்கப்பட்டதில் ஏன் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரக்கூடாது என்ற கேள்விக்கு பதிலளிக்குமாறு மாநில அரசு அதிகாரிகளுக்கு உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. கடந்த நிதியாண்டில் பாரதிய ஜனதா கட்சிக்கு நாலாயிரத்தி முன்னூற்றி நாற்பது கோடி ரூபாய் வருவாய் கிடைத்துள்ளதாக ஜனநாயக சீர்திருத்தங்கள் சங்க அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அந்த நிதியாண்டில் அதிக வருவாய் ஈட்டிய தேசிய கட்சிகளின் பட்டியலில் பாரதிய ஜனதா முதலிடம் பிடித்துள்ளது. தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் இன்றுடன் ஓய்வு பெறுகிறார். புதிய தலைமை தேர்தல் ஆணையராக ஞானேஷ்குமார் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். தேர்தல் முடிவுகளை ஏற்க முடியாதவர்கள் தேர்தல் ஆணையம் மீது வீண்பழி சுமத்துவதாக தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் தனது பதவி விலகலின் போது தெரிவித்திருக்கிறார். வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மீது காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் அவ்வப்போது சந்தேகம் எழுப்பி வரும் நிலையில் அவர் இதனை தெரிவித்திருக்கிறார். டெல்லி சட்டப்பேரவை முடிவு வெளியாகி பத்து நாட்கள் கடந்தும் புதிய முதல்வரை தெரிவு செய்ய முடியாமல் பாரதிய ஜனதா கட்சி திணறி வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஓராம் ஆண்டு வழிபாட்டு தலங்கள் சட்ட வழக்கை உச்சநீதிமன்றம் ஏப்ரல் மாதம் முதல் விசாரிக்க உள்ளது. ஆவின் நிறுவனத்தில் வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடி செய்த விவகாரத்தில் முன்னாள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி மீது சிபிஐ வழக்கு பதிவு செய்துள்ளது. ஓ பன்னீர்செல்வம் ஒரு கொசு என்றும் அவரை பற்றி பேசுவதற்கு இது நேரமில்லை என்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவிக்கிறார். தனது இளைய மகன் திருமண நன்கொடையின் ஒரு பகுதியாக இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் இரண்டாயிரம் கோடி ரூபாவில் இருபது பள்ளிகள் கட்டப்படும் என்று அதானி குழும தலைவர் கௌதம் அதானி நடத்தி வரும் அதானி அறக்கட்டளை அறிவித்துள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான உலகளாவிய சிறந்த நிறுவனங்களின் ஃபியூச்சர் பிராண்ட் குறியீட்டில் இந்தியாவின் மதிப்புமிக்க நிறுவனமான ரிலையன்ஸ் இரண்டாவது இடத்துக்கு முன்னேறியிருக்கிறது. டெல்லி விமான நிலையத்தில் கத்தார் மன்னரை பிரதமர் மோடி நேரடியாக சென்று வரவேற்றிருக்கிறார். இந்தியா செல்லும் வெளிநாட்டு தலைவர்களை ஒன்றிய அமைச்சர்கள் அல்லது வெளியுறவு அதிகாரிகள் நேரில் சென்று வரவேற்பது வாடிக்கை. ஆனால் தற்போது பிரதமர் மோடி அவரை நேரில் சென்று வரவேற்றிருக்கிறார். பில்லியனர் எலான் மஸ்கின் மின்சார வாகன நிறுவனமான டெஸ்லா இன்க் இந்திய சந்தையில் நுழையும் திட்டங்களை நேற்று தெரிவித்திருக்கிறது. இது மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட இந்திய சந்தை நுழைவுக்கான முக்கிய மைல்கல்லாகும். அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்பட்டு நேற்று முன்தினம் அமிர்தசரஸ் வந்த இந்தியர்களின் ஒரு பகுதியான குஜராத் மாநிலத்தைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று பேர் இரண்டு விமானங்களில் அகமதாபாத் விமான நிலையத்தை நேற்று சென்றடைந்தார்கள். உத்தரப்பிரதேசத்தில் நடக்கும் மகா கும்பமேளாவை காண ஏராளமான பக்தர்கள் திரள்வதால் தொடர்ந்துகளில் கூட்டம் தொடர்ந்து அலைமோதுகிறது. உத்தரப்பிரதேச பிரயாக்ராஜில் நடக்கும் மகா கும்பமேளாவில் புனித நீரில் அதிகளவில் மனித கழிவு கலந்துவிட்டதாக மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தெரிவிக்கிறது. சேலம் திருமணி முத்தாற்று சாய கழிவுநீர் தொடர்ந்து கலப்பதால் நிலத்தடி நீர் கெடுவதோடு விளைநிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் குற்றம் சாட்டுகிறார்கள். நாகை இலங்கை இடையே பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி முதல் மீண்டும் பயணிகள் கப்பல் சேவை தொடங்கப்பட உள்ளது. ஜெயங்கொண்டாம் அருகே ஆசியாவிலே மிகப்பெரிய யானை சிற்பம் கொண்ட அழகர் கோவிலுக்கு சாலை வசதியை மேம்படுத்த வேண்டும் என்று பொதுமக்கள் வேண்டுகோள் விடுக்கிறார்கள். சென்னையில் ஆவணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூற்றி நாற்பது ரூபாய் என்று அறுபத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபாவுக்கு விற்பனையாகிறது. ஆவணத்தங்கத்தின் விலை கிராமுக்கு முப்பது ரூபாய் என்று ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ரூபாவுக்கு விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் போப் பிரான்சிஸ் தொடர்ந்து நான்காவது நாளாக மருத்துவமனையில் இருக்கிறார். ஹமாஸ் கிளர்ச்சி படை கடத்தி வைத்திருக்கும் அனைத்து பிணையாளிகளையும் விடுவிக்கவில்லை என்றால் நரகவாசல் கதவுகள் திறக்கும் என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். பாலஸ்தீன அகதிகளுக்கான மீட்பு பணிகளை ஐக்கிய நாடுகள் மேற்கொள்ளலாம் என்று இஸ்ரேல் பிரதமர் மேலும் தெரிவித்திருக்கிறார். ரஷ்யாவின் வெளியுறவு விவகாரங்களுக்கான அமைச்சர் செர்கே லாவ்ரோவ் அமெரிக்க அதிகாரிகளுடன் ரியாத்தில் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுகிறார். இதற்காக அவர் ரியாத் சென்றடைந்திருக்கிறார். ஐரோப்பிய செய்தித்தாள்கள் உக்ரைன் தொடர்பில் Paris இல் இடம்பெற்ற ஐரோப்பிய தலைவர்களின் அவசர சந்திப்புக்கு முக்கியத்துவம் வழங்கி செய்திகளை வெளியிட்டுள்ளது. ட்ரம்ப் புட்டின் கூட்டுக்கு ஐரோப்பா சவால் விடுவதாக தெரிவித்திருக்கின்றன. அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்று ஒரு மாதமாக நிலையில் அவருக்கு எதிராக வாஷிங்டனில் நேற்றும் போராட்டம் நடத்தப்பட்டது. வங்கதேசத்தில் இடம்பெற்ற போராட்டத்தின் போது நடந்த வன்முறை தொடர்பாக வங்கதேசத்தின் முன்னாள் காவல்துறை அதிகாரிகள் நாற்பத்தி ஒரு பேர் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார்கள்.
சிங்கப்பூரில் பொய்ச்சாட்சி கூறிய எதிர்க்கட்சித் தலைவர் ஒருவருக்கு பதினாலாயிரம் டாலர் அபராதம் விதிக்கப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிங்கப்பூரைச் சேர்ந்த இந்திய வம்சாவளி எதிர்க்கட்சித் தலைவர் பிரீதிம் சிங் பதவியேற்பின் போது நாடாளுமன்ற குழுவில் சத்தியப்பிரமாணம் செய்து பொய் கூறியது ஆதாரத்துடன் நிரூபிக்கப்பட்டதனால் அவருக்கு பதினாலாயிரம் சிங்கப்பூர் டாலர் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. எகிப்தின் கெய்ரோ பெருநகர பகுதியில் உள்ள மூன்று அடுக்கு குடியிருப்பு கட்டிடம் நேற்று இடிந்து விழுந்ததில் குறைந்தது பத்து பேர் உயிரிழந்துள்ளார்கள், மூன்று பேர் காயமடைந்துள்ளார்கள். பொலிவியாவின் யோகல்லா பகுதியில் ஏற்பட்ட பேருந்து விபத்தில் குறைந்தது முப்பது பேர் உயிரிழந்தார்கள். Canada வின் டொரண்டோ பியர்சன் அனைத்துலக விமான நிலையத்தில் டெல்டா ஏர்லைன்ஸ் விமானம் ஒன்று விபத்துக்குள்ளானதில் குறைந்தது பதினெட்டு பேர் காயமடைந்ததாக அந்த நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. தாய்வானின் நியூ தைபே சிட்டி பகுதியில் குடிபோதையில் இருந்த பத்தொன்பது வயது பெண் கட்டிடம் ஒன்றிலிருந்து விழுந்தார். ஜன்னலை கதவென்று தவறுதலாக எண்ணிய அவர் நான்காம் மாடியிலிருந்து கீழே விழுந்தார். இரண்டாவது உலக தமிழர் மாநாடு தமிழர்களின் பண்பாடு மற்றும் வரலாறு ஆகியவற்றுடன் நெருங்கிய தொடர்பு கொண்ட வியட்நாம் நாட்டில் உள்ள டனாங் நகரில் எதிர்வரும் இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் தேதிகளில் நடைபெற உள்ளதாக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகளில் நியூசிலாந்து மகளிர் அணிக்கு எதிராக விளையாட உள்ள இலங்கை மகளிர் அணி குழாம் நேற்றைய தினம் பெயரிடப்பட்டுள்ளது. மகளிர் Premier League T twenty cricket போட்டியில் டெல்லி கேபிட்டல்ஸுக்கு எதிரான போட்டியில் பெங்களூரு அணி எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறது. உத்தரப்பிரதேச மாநிலம் மிரட் நகரைச் சேர்ந்த யோகா பயிற்சியாளரான விகாஸ் சுவாமி பற்களால் நூற்றி இருபத்தி ஐந்து கிலோ எடையுடைய முப்பத்தி ஐந்து தசம் ஐந்து ஏழு வினாடிகள் அதனை தூக்கி வைத்திருந்து கின்னஸ் சாதனை படைத்திருக்கிறார். தந்தை மறைவால் இந்திய கிரிக்கெட் அணியின் தென்னாப்பிரிக்காவைச் சேர்ந்த பந்துவீச்சு பயிற்சியாளர் மோனே மோர்கல் தாயகம் திரும்பியிருக்கிறார். கத்தார் ஓபன் ஆடவர் இரட்டையர் பிரிவு டென்னிஸ் போட்டியில் நேற்று இந்தியாவின் யுகி பாம்ப்ரி குரேஷியா வீரர் இவான் டோடிக் இணை அபாரமாக ஆடி வெற்றி பெற்றிருக்கிறது. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் முன்னூற்றி எட்டு ரூபாய் தொண்ணூறு சதம், இந்திய பிரமதியில் தொண்ணூறு ரூபாய் எண்பத்தி எட்டு சதம். ஒரு யூஎஸ் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி தொன்னூற்றி ஐந்து ரூபாய் ஐம்பத்தி ரெண்டு சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி ஆறு ரூபாய் தொன்னூற்றி ஐந்து சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி இருபத்தி ஏழு ரூபாய் பதினெட்டு சதம், இந்திய பிரமதியில் தொன்னூற்றி ஆறு ரூபாய் இருபத்தி ஐந்து சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாய் பத்தொன்பது சதம், இந்திய பிரமதியில் நூற்றி ஒன்பது ரூபாய் ஐம்பது சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி தொன்னூற்றி ஐந்து ரூபாய் ஐம்பத்தி ரெண்டு சதம், இந்திய பிரமதியில் அறுபத்தி ஒரு ரூபாய் பத்தொன்பது சதம். கேட்டது TRT Tamil ஒலியின் காலியொலிருப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT Tamil ஒலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஜுலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.